ராதே கிருஷ்ணா. ஜெய் போலோ ராதா கிருஷ்ண பகவான் கி ஜெய். மகோன்னதமான கிந்து பில்வம் கேந்துளி ஸ்மரகரள கண்டனம் மம சிரசி மண்டனம் தேகிபத பல்லவ முதாரம் கீத கோவிந்தம் அஷ்டபதி ராதா கல்யாணம். அதை ஜெயதேவர் வாழ்ந்து எழுதின இடம் இந்த இடம்தான். இந்த வேப்ப மரத்துக்கு கீழே தான் ஜெயதேவருடைய அஷ்டபதி கிடைச்சது அப்படின்னு காண கிடைக்கிறது. இந்த மாதிரி வேப்ப மரத்துல தான் ஜெகநாதனுடைய மூர்த்தி இருக்கான். அதனால இங்க எங்கெல்லாம் வேப்ப மரம் உண்டோ அங்கெல்லாம் ஜெகநாதன் சிரிச்சுட்டு இருப்பான். எங்கெல்லாம் நீங்க அஷ்டபதி கேட்கிறீங்களோ, ராதா கல்யாண விஷயம் அனுபவிக்கிறீங்களோ, எந்த ராதா கல்யாணத்தை பிரசாதம் சாப்பிட்றீங்களோ அப்பொழுதெல்லாம் இந்த இடத்த நினச்சிக்கோங்க. புரியிலிருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ட்ராவல் பண்ணால் இந்த இடத்துக்கு வந்துடலாம். ஜெயதேவ பீடம் அப்படின்னு இந்த இடத்துக்கே பெயர். கேந்துளி கிந்து பில்வம் கிராமம். ஜெயதேவருக்கு அவ்வளவு அழகா ராதா கல்யாண விஷய அனுபவங்கள் எல்லாம் கிடைச்ச இடம். ஜெகநாதன் ஜெயதேவர் வேஷத்துல வந்து அவருடைய அஷ்டபதியில ஸ்மரகரள கண்டனம் மமசிரசி மண்டனம் தேகிபத பல்லவ முதாரம், ஹே ராதே உன்னுடைய விரக தாபத்தை தபிக்கிற என்னுடைய தலைமையில உன்னுடைய சீதளமான பாதங்களவை அப்படின்னு கேட்ட இடம் இந்த இடம். கட்டாயம் ஜெகநாதன் உங்களை கூப்பிடுவான், நீங்க வரணும், வந்து அனுபவிக்கணும். ஜெய் ஜெகநாத் பகவான் கி ஜெய். ஜெய் ராதா ராணி கி ஜெய். ராதே கிருஷ்ணா.